வணக்கம் நண்பர்களே, நான் PAMBAN VIYAPARI. இன்றைக்கி வந்து கடற்கரைக்கு வந்திருக்கோம். ஸோ கடற்கரையில் இன்றைக்கி என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கோலா வலைகளுக்கு போயிட்டு வந்துட்டு எல்லோரும் வந்து வலை கழிச்சிட்டு இருக்காங்க.
இங்கே கரையில் கடல்ல இவ்வளவு மீன் வந்துட்டு எனக்கு வயிற்றுல இருக்கு. முன்னாடி தெரியுமாங்களா? பின்னாடி எடுக்கிறது தெரியுதா? முன்னாடி உள்ள தெரியுதா? பாலம் தெரியுது.
இல்லடா
மாத்துறதுக்கு எவ்வளோ நேரம்?
இல்லைலாம் இல்லை மாப்பிள்ள, போச்சுன்னா கவனிச்சிக்கலாம். கொடுத்து விட்டாடி தான் ஒருத்தன் போய் அதை உடச்சிட்டு வந்தான். அதுன்னு எங்கேயுமே கொடுத்தது.
மாப்பிள்ள வரலான்னு சொல்லிட்டு எதுக்கு வரலான்னு சொல்றியே?
பேச காட்டுங்க ப்ரோ.
மாப்பிள்ள வரலான்னு சொல்றீங்களே, எதுக்கு? அதாவது கொஞ்சம் கிளியராக சொல்லிடுங்க.
சொல்லிடுவான்.
ஆ சரி, இது என்ன தெரியும் நீ?
நண்பர்களே, அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது வந்து இப்போ இந்த பைப்பர் படகுல உள்ளவங்க வந்து அவங்க பிடிச்சிட்டு வந்த மீனை ஏலத்தில் போய் போடுவாங்க. அதை தான் பார்க்க போகிறோம்.
என்ன மீன் தூக்கிட்டு போகிறதா அப்படியே?
500 500 550 ரூபா, 550, 550 ரூபாய்கள், 550 ரூபா கேட்டுக்க பாரு. அவ்வளவுமே சூப்பர் மீன்றா. 550, 550 ரூபா, 560, 560 ரூபா, 570, 570, 570 ரூபா கேள்விங்க.
பெரிய கேமரா இருக்குடா, ஏன்டா போட்டுருக்கு?
570, 570, 570 ரூபா கேள்வி வேணுமா? 570 ரூபா, 570, 570 ரூபா கேட்டுக்க. 570, 570 ரூபா, 570. உனக்கு அள்ளி போடுவாப்லக்கா, ஏன் பயப்படுறா? 570 கேளு, 570, 600, வேற 600 கேளு, 600, 600 கேட்டுக்க, 600, 600 கேள்வி இருக்கா? 600 அங்கே கேள்வி, 600 கேட்டுக்க, 600, 600, 600, 610, 610 ரூபா. வேற ஒன்றும் இல்லையோ? 610 ரூபா கேளு, 670, 670 ரூபா, 630, 630 ரூபா, 630 கேளு, 640, 650, 650 ரூபா, 650, 650 ரூபா கேளு, 650 ரூபா கேளு, 650 ரூபா, 650 கேளு, 650 கேளு, 650 ரூபா, 650, 650 ரூபா, 650, 650, 600 அங்கே ஓட்டுருவா, அங்கே ஓட்டுருவா. 650 கேளு, 660. மீன் அடிக்க மாட்டோம் போ, ஆளு நல்லா இருக்கு. போட்டு விடு. ஓ, வெலை மீன் எடுத்தெல்லாம் அங்கே உனக்கு ஒரு முடிஞ்சா ஒரு ரெண்டு வெலை மீன் எடுத்து போட்டு போ.
சரியான மீன் இங்கே பாரு.
நண்பர்களே, அடுத்ததாக வந்து ஏலக்கல்லேருந்து இப்படி மீன் எடுத்ததுக்கப்புறம், வள்ளங்கள்லேருந்து மீன் எடுத்ததுக்கப்புறம் எப்படி அதை பேக் பண்ணி ரெடி பண்ணி இப்படி கொண்டு போகிறாங்க, வியாபாரத்துக்கு கொண்டு போகிறாங்கன்றதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
வச்சுக்கிறேங்க. லாஸ்ட்ல 2 கிலோ எடை போட்டு மேலே தட்டிங்க. ஓடியாங்க. 18. ஒரு சின்ன மீன் போட்டு ஒரு சின்ன மீன்
2 கிலோ கரெக்டாக எடை போட்டு
இன்னும் கீழே இருக்கு.
ஆட்களையெல்லாம் தெளிவாக போட்டோ விட பார்த்தீங்களா? இந்த அவனையெல்லாம் நல்லா போடுவான். அவன் ஆள் வாங்கிட்டாலும் அப்புறம் இந்த இவன் இந்த அசல் கோளாறை பாரு. டே மூஞ்சியை கட்டுறா டே. அவனை தான் பார்த்து.
10 கிலோ. அடே அந்த ஒரு மீன் தான்டா பெருசு, மிச்சம் எல்லாம் தட்டை தான்டா சின்னம். அப்ப அவனை எடுக்க சொல்லு, அவனை தான்டா எடுக்க சொல்றேனா? அட அதே சைஸ் தான்டா அதுலயும் கிடக்கு. அட பெரிய மீன் வேணுமா? பெரிய மீன் எடுக்கப்பா, மாத்தி கிடக்கு. பெரிய மீன் கிடக்காப்புல எடுக்க.
ஒரு பக்கம் கடற்கரையில் மீன் பேக்கிங் நடந்துக்கிட்டு இருக்குன்னா, இன்னொரு பக்கம் மீன் வெட்டுற காட்சி. கறிக்கு மீன் வாங்க வந்தவங்க வந்து அவங்க வாங்கின மீன்களை வெட்டி வாங்கிட்டு போவாங்க. ஸோ அந்த மீன் கடைகளில் வந்து மீன் வெட்டுற கடைகள்லையும் வந்து வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கும். அதைத்தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன்.
எங்க?
வியாபாரிங்க வந்து அவங்க நல்லா பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் இப்படி வியாபாரம் பார்க்க கிளம்பிடுவாங்க. நண்பர்களே, இதுதான் வந்து எங்களோட கடற்கரை சூழ்நிலை. தினமும் இந்த மாதிரி தான் ரொட்டீனாக நடக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபேஸ்புக் சேனலை ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.